நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
நம்ம fisheries director, assistant director of fisheries mister Ajay வந்து மூணாவது வருஷம் நமக்கு நல்லா சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காரு. Thank you sir. அதே போல் திரு சுமன்.
நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஸோ இன்னும் வந்து சிறப்பாக நடைபெறுவதற்கு ஃபவுண்டேஷன், ஆர்டி ஃபவுண்டேஷன் ஃபவுண்டர் அவர்களை வந்து வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
இன்னும் சிறப்போடு வரும் காலங்களில் நடைபெறவும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி சார் எல்லாருக்கும்.
இருக்கு. சுமன் அவங்க
இங்கு மாலை வணக்கங்கள். இந்த ஆர்டி ஃபவுண்டேஷன் வந்து கடந்த 15 ஆண்டுகால
படகு பண்றவங்க. இது சங்க இலக்கியத்திலையும் இருக்கும் இந்த வார்த்தை ஓடாளி ஓடாவின்னு சொல்லிட்டு. இவங்கெல்லாம் தமிழ். இதுக்கு பிறகு தமிழ்நாட்டுல கட்டை மரமே இல்லாம போயிடும், கட்டை மரமே இல்லாம போயிடும். அதை பாதுகாக்கிற ஒரே முயற்சியில தான் இந்த நீங்களே செலவு பண்ணுங்க.
Shanth Yamnesh third prize. நமக்கு வர்ஷிகா, ஏஞ்சல், சோபியா, அஸ்வினி.
சார் இங்க பாருங்க சார், இங்க பாருங்க.
Shivani, standard drawing third prize. Pulicat national. கரங்களை தட்டுவோமே பண்ற மாதிரி இருக்கும். நீங்களே அப்படியே அமை. Prize Kavipriya first prize, Sarmi first prize, Lakshmi third prize.
தாய்மொழியை குறைவாக நினைக்காதே, உன் தமிழ் மொழி போல் வேறு இனிக்காதே.
தாய்மொழியை குறைவாக நினைக்காதே.
தக்கிட்ட ஜம் தக்கிட்ட ஜுடுதும் தக்கிட்ட ஜம் தகுதும் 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 தக்கிட்ட தீ தக்கிட்ட தக்க ஜுடுதும் தக்கிட்ட நம் தக்கிட்ட தக்க ஜுடுதும் தக்கிட்ட தக்க.
ரெடி மருத மெச்சும் வண்ண கொடி வாமதினி நல்லா அடி மாமதுர வண்ண கொடி வாமதினி ரெடி மருத மெச்சும் வண்ண கொடி வாமதினி நல்லா அடி. பொட்டாசு வாராசு வெள்ளாசு.
பட்டாசு போட்டு பட்டாசு
சொக்கி நிக்காம.
வந்து வராசு.